வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல். குறள்- 1164. காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல். காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காம நோயாகிய கடல் இருக்கின்றது. ஆனால் அதை நீந்தி கடந்து செல்வதற்கு வேண்டிய காவலான தோணியோ இல்லை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஆசை என்பது கடலாக உள்ளது. அந்த ஆசை கடலை நீந்துவதற்கு வலிமையான அன்பை மரக்கலமாக்கி நம் புருவ மத்தியின் உள் நடுவே வீற்றிருக்கும் இறைவன் இருக்கும் இடமான அந்த கரையை அடைந்தால் மரணத்தை தவிர்த்து நீடு வாழலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். ஆசை என்பது கடலாக உள்ளது. அந்த ஆசை கடலை நீந்துவதற்கு வலிமையான அன்பை மரக்கலமாக்கி நம் புருவ மத்தியின் உள் நடுவே வீற்றிருக்கும் இறைவன் இருக்கும் இடமான அந்த கரையை அடைந்தால் மரணத்தை தவிர்த்து நீடு வாழலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.